அறநெறியின் இனிய நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு இழப்பு. நமது வாழ்க்கையில் நம்முடன் பிரயாணிக்கும் நண்பர்களை, உறவினர்களை, பொருட்களை சில நேரங்களில் இழந்து விடுகிறோம். நண்பர்களிடமோ உறவினரிடமோ சண்டையிட்டு விலகிய பின்னும் நாம் சொன்ன ரகசியம் காப்பாற்றப்படுமாயின் நீங்கள் இழந்தது உங்கள் வாழ்வின் மிகச்சிறப்பு வாய்ந்ததும் மதிப்பு மிக்கதுமான நண்பனை மற்றும் உறவினரை ஆகும். நீங்கள் யாருக்காக வாழ்கிறீர்களோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுங்கள். உங்களுக்காக யார் வாழ்கிறார்களோ அவர்களை எப்போதும் விட்டு கொடுக்காதீர்கள். அவர்களது இழப்பை உங்களது வாழ்நாளில் சரி செய்யவே முடியாது. எந்த ஒரு உறவோ நட்போ பொருளோ நம்மிடம் இருக்கும்போதே அதன் மதிப்பு மற்றும் வாழ்க்கையில் அவர்களது அவசியத்தை உணர்ந்தால் நாம் எப்பாடுபட்டாவதும் எந்த சூழ்நிலையிலும் அந்த உறவை, நட்பை, பொருளை இழக்க மாட்டோம். இழப்பின் வலியை உணர்வோம். வாழ்வில் முக்கியத்துவம் தருவோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.